வந்து காசு வாங்கி வே- வேலை செய்யும் அஹ், அணிகள் அங்கே எதிரணியில் இருக்கிறலாம். இங்கே மட்டும்தான் சொந்த காசை செலவு பண்ணி வே- வேலை செய்கிற அணிகள்லாம் திமுகவில் மட்டும்தான் இருக்குது. ஆகவே இதெல்லாம் உண்மையான கொள்கை ரீதியான உள்ளுணர்வோடு செயல்படும் அஹ், எங்கள் களப்பணியாளர்கள், தளப்பணியாளர்கள் எல்லோரும் இவர்களது அந்த எதிர்வாதம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள், தலைவர் அவர்களின் செயல்பாடுகள், இளம் தலைவர் அவர்களின் செயல்பாடுகளை எல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தாலே அவங்க சொல்லும் அஹ், எதிரணிகள் சொல்லும் அந்த பொய் பிரச்சாரம் எல்லாம் பொடி பொடியாகும். அதைத்தான் இன்றும் இந்த கூட்டத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாம் செய்யும் இந்த பணிகளை மட்டும் கொண்டு போய் சேர்த்தால் போதும். எதிரணியில் கண்டதெல்லாம் குத்திக்கிட்டு ஒரு அந்த குப்பையெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டே இருந்தால், எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தால் ச- அது வந்து தீர்வாகாது. அது நம்ம நேர விரயம். சரியான வாதங்களுக்கு நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும். உண்மையான வாதங்களுக்கு எதிரணிக்கு நீங்கள் அதே போல் வாதங்களை தரமாக வைக்க வேண்டும். அதை வந்து சரியான முறையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளு எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அந்த அறிவுறுத்தலெல்லாம் இன்றைக்கு வ- வழங்கியிருக்கிறோம். நிச்சயமாக கண்ணியமான முறையில், தரமான முறையில் முறையில் எங்களது அஹ், தாக்குதல் எல்லாம் இருக்கும்.